அறிவானா நீ எல்லாம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற, உனக்கு என்னடா தெரியும் சட்ட ஒழுங்கை பத்தி தெரியுமா? நாளை காத்தால உன்னை இங்க டிரான்ஸ்பர் பண்ணணும்னா, இந்த ஊரை விட்டு தூக்கணும்னா சின்ன ரெண்டு வேலை பண்ணா போதும், நீ காலி. ஆனா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருந்தீங்கன்னா நூறு அரசுகளாக இருந்தாலும் நீ சிரிப்பால விடவா மூடி துடைக்கிறத, நீ குண்டியா வெளியே விட்டு கூட சுத்தினா அவனையே தூக்கி கீழே போட்டா என்னைக்கும் நீ தாராளமா அரசாங்கத்துக்கு விசுவாசமா இருந்த. ஆனா சட்டம் வரும்போது உண்மையை கடைப்பிடிங்க. ராமகோபாலனுக்கு துப்பாக்கி மெஷின் கொடுத்து தெரு தெருவுக்கு பாதுகாப்பு கொடுத்து அரசாங்க செலவுல ஒரு அயோக்கியனை பேச விடுற, ஒரு அயோக்கியன். அதை போன பக்கமெல்லாம் கலவரம், இந்து முஸ்லீம் கலவரம், இந்து முஸ்லீம் கலவரம் வந்தா அந்த நாடு தாங்குமா? இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு கலவரம் தான் முடியுமா? அரை மணி நேரத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் காலி இல்லையா? இந்துக்கள்ங்கிறது யாரு? சரி, இந்த உங்க மாவட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிகமான ஜாதி யாரு? வன்னியர்கள். அவங்களோட சண்டை போட்டு நம்ம எவ்வளவு நேரம் அவங்க எவ்வளவு நேரம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல ரெண்டு ஜாதியும் காலி. இவன் ப்ரொமோட் பண்றதா நமக்கு தெரிய. ஜாதி கலவரம் உண்டு, மத கலவரம் கிடையாது. பழனிக்கு போறவன் கன்னியாகுமரியில் இருந்து நடந்து பழனிக்கு ஒழுக்கமா போய்கிட்டு இருக்கிறான், வெடிய வெடிய நடக்கிறான், எந்த ஆயுதமும் இல்லாம. பொம்பளை வயசு பிள்ளைலாம் கன்னியாகுமரியில் ஆரம்பிச்ச செட்டிமார்கள் நாடார்கள் கார்த்திகை மாசத்துல பெரிய கார்த்திகை அன்னைக்கு பங்குனி உத்தரத்துக்கு முன்னாடி பழனிக்கு நடந்து வர்றாங்க. நாங்க தாக்க நினைச்சா அந்த அப்பாவிகளை தாக்கி இருக்கணும் இல்லையா? நிராயுதபாணிகள். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஊர்வலம் கொடை ஊர்வலம்னு இதுல நடக்குது மெட்ராஸ்ல. பல்லவ மகாராஜா காலத்திலிருந்து கொடையை தூக்கிட்டு வைஷ்ணவர்கள் இதுக்கு போறான் திருப்பதிக்கு. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கூடுகிறார். அந்த ஊர்வலத்துல கலவரம் வந்திருக்கா? பத்து லட்சம் பேர் போற ஊர்வலத்துல கலவரம் வந்திருக்கா? இல்ல. அதுக்கடுத்து மிகப்பெரிய ஊர்வலம் சுமார் எட்டு லட்சம் பேர் கொண்ட மக்கள், தமிழகத்து மக்கள் கேரளாவுக்கு போறதா கேரளா அரசாங்கம் பர்மிட் சொல்றான். கார் பர்மிட், கார் பர்மிட் எவ்வளவு விற்குது? கேரளாக்குள்ள நுழைய பர்மிட் எட்டு லட்சம் பர்மிட். எட்டு லட்சம் பர்மிட்னா எத்தனை லட்சம் பேர் போவான்? ஒரு காருக்கு அஞ்சு பேர் வச்சுக்கோ, வேன்ல போறவங்க கணக்கு போட முடியாது. சுமார் பதினஞ்சு லட்சம் பேர் போகிறார்கள் ஐயப்ப சாமி கோயிலுக்கு. ஒரு முஸ்லீம் வீடு இருக்கும், அதுல ரெண்டு ஐயப்ப சாமி தங்கி இருக்கும். ரெண்டு பேரு வன்னியரே தங்கி இருப்பான், தேவர் தங்கி இருப்பான், கள்ளர் இருப்பான், எவனும் இருப்பான். அவன் ஐயப்ப சாமி கோயிலுக்கு மாலை போட்டுக்குவான், ராத்திரி எல்லாம் பஜனை படிச்சுக்கிட்டு ஐயோ சாமி ஐயோ சாமி என்னமோ கத்திக்கிட்டு இருப்பான். எந்த முஸ்லீமா அவனை போய் தொந்தரவு பண்ணிருக்கானா? அவன் பாட்டுக்கு வெடிய வெடிய பாடிக்கிட்டு, வெடிஞ்ச காத்தாலையும் பாடிக்கிட்டு, அவன் பாட்டுக்கு மாலையை போட்டுக்கிட்டு, அவன் பாட்டுக்கு ஊர்வலம் போய் ஊர்வலமா போய் போவான். முந்தைய யானையை விட்டாங்க, யானை மிதிச்சதுனால மெட்ராஸ் சிட்டியில இப்ப யானையை விடுறது இல்லை, அவன் ஊர்வலம் தனியா நடக்குது. அது அல்லாம லோக்கல் ஃபெஸ்டிவல்ஸ், மாரியாத்தா கோயில் நோம்பி, காளியாத்தா கோயில் நோம்பின்னு அங்கங்க அமைதியா நடக்குது. அது நாட்டுல எங்காவது ஒரு பகுதியில ஒரு நாளைக்கு அஞ்சு நடக்குது.
வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான ஊர்வலங்கள் நடக்குது, தேர் ஓடுது, திருவிழா நடக்குது, எத்தனையோ உத்தரங்கள், மகாலி அமாவாசை அது இது கோயில்ல விழா நடந்துகிட்டு தான் இருக்கு. முஸ்லீம் எவனாவது போய் தடுத்தானா? பிரச்சனை வந்துச்சா? இல்ல. இந்த ஒரு பரதேசி நாய் ஒரு பிள்ளையார் தூக்கிட்டு ஊர்வலம் போனா பிரச்சனை வருது. அப்ப எதை நிறுத்தணும் நீ? ஆனா நான் போன வருஷம் ஒரு ஆர்டர் வாங்கினேன் ஹைகோர்ட்ல, இவன் வந்து எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்றான், நாங்க இந்து மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, எங்களுக்கு இந்துக்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இங்க உள்ள தமிழின மக்களோடு நாங்கள் வேறுபட்டவர்கள் அல்ல, எங்களுக்கு பாப்பானுக்கு பிடிக்காத பாப்பா எங்களை பிடிக்காம பண்ணி போட்டான் சுதந்திர காலத்துல இன்னைக்கு எங்களை நசுக்க வைக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் பார்ப்பனியத்தின் கொடுமை. அது தாழாம நாங்க கொஞ்சம் பேர் வெளியே வந்துட்டோம். அதனால அந்த பார்ப்பனர்கள் எல்லாரும் முஸ்லீம் ஆகிறான். இந்த டாக்டர் போயிட்டு வந்தார் வடநத்தம்பட்டிக்கு பக்கத்துல, அங்க கூட நூத்தி ஐம்பது பேர் வரேன்னா நான் மத வெறினா தான் ஒரே நைட்ல ஆக்கியிருக்க மாட்டேனா. அவனுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தேன். முடியலன்னா அந்த மூணு கிராமமும் முஸ்லீம் ஆவதை நீ தடுக்கவே முடியாது. அதெல்லாம் நான் கிளீனா ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். அவனை நான் முஸ்லீமா மாத்தி போடுவேன். ஏன் நீ தான் போதனைக்கு போய் அவன் வீட்டு கிணத்துல எல்லாம் போய் பெனாயில ஊத்துனி, அப்ப அங்க ராமகோபாலம் போறது, அங்க போகலாம் ராமகோபாலம் ராஜகோபாலம் அத்துவாணி கொல்லவாடி தோடி எல்லாம் போகலாம். உங்களை யார் வேணாண்டா? அப்ப மாத்திரம் இந்துக்கள் வராது இவனுக்கு. இவன் தூக்கிட்டு போற பிள்ளையார் இந்து இருக்குதுன்னா அதை நீ உன்னை ஒன்னுக்காச்சும் ஒண்ணு உத கொடுக்கறது ரோட்ல ஒரு நாள் அது நிச்சயம்டா. உன்னால எவ்வளவு பேரை கொலை கொடுத்திருக்கிறோம். கடந்த ஜெயலலிதாவின் ஆட்சியில் மட்டும் கொல்லப்பட்ட முஸ்லிம்கள் நாற்பத்தி ஓரு பேர் நாலரை ஆண்டுகளில். வருஷம் ரெண்டு பேர் மூணு பேர் காலியா இருந்தாலும் ஒரு கணக்கு தெரியல. மதக்கலவரத்தாலும் இனக்கலவரத்தாலும் ஏனைய பிரச்சனைகள் வந்த போதும் இந்து முன்னணி ஆபீஸ் வடிச்சா ஒரு அஞ்சாறு முஸ்லீம் காலி. அதுக்காக நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒரு முஸ்லீம் கால் கூப்பிட்டு அரசு பதவி கொடுத்தாரா? இல்லை. பைபிள் சண்முகம் என்பவன் ஒரு அயோக்கியன், அவன் ஏதோ குண்டு வெடிப்புல செத்து போறான். அது நாங்க தான் வச்சோம்னா அது சரி கோர்ட்டுக்கு வந்து பாத்துக்கிற போட அப்படின்ட்டோம். என்ன அது எதை வச்சானோ அல்லாவுக்கு தான் தெரியும், நீ நமக்கு என்னும் தெரியாது. அது நாங்க சரி கோர்ட்டுக்கு வா, அங்க இருந்து ப்ரூஃப் ஆகிட்டு போ, யாரோ வச்சா இவன் செத்து போயிட்டான். நானும் வருத்தப்படுறேன். உண்மையாலுமே நான் நினைச்சேன் அந்த பைபிள் சம்பவம் கொண்டாடி இப்படி பார்த்து அழுகும்போது, சே நம்ம ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடலாமான்னு நினைச்சேன் மனசுக்குள்ள. ஆனா இந்த நாய்ங்க என்னமா சொல்லி போடுவானே அப்படின்னு பேசாம விட்டேன். நான் தூண்டி விட்டு தான் வச்சதா சார்ஜ் ஷீட்லாம் போட்டானுங்க, போடான்னு விட்டேன். இனிமேல் போய் நம்ம போய் தலைவர் தப்பு. அவன் பொண்டாட்டி கூப்பிட்டு அரசாங்க உத்தியோகம் அக்கறையா கொடுக்குற நீ இல்லையா? சரிடா, நாங்களே முஸ்லீம், இந்த நாட்டுக்கே ஆகாதவன். ஆனா ஏனைய இன சகோதரர்களே, இந்த மண்ணிலே உங்கள் உழைப்பை உறிஞ்சி தின்னாத ஒரு ஜாதி இருக்கிறது என்றால் இருபத்தாறு கோடி இஸ்லாமிய சகோதரனை பார். எங்கேயோ இருந்து ஒரு மார்வாடி வருகிறான், ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வருவான். உன் தாலி புனிதமானது, அதை கூட அடமானம் வாங்கிக் கொள்வான். உன் தாயின் சேலையை கூட அடமானம் வாங்கிக் கொள்வான். உன் மனைவியின் ஜாக்கெட்டை கொண்டு போய் வை, அதை கூட இரக்கம் இல்லாமல் வாங்கி விடுவான். உன் குழந்தைகளின் சிறு நகைகளை கூட அடமானம் வாங்கி கொண்டு அந்த வட்டியை உன்கிட்ட கரெக்டா வசூல் பண்ணுவான்.
அந்த மார்வாடி கொடுக்கிற பிள்ளையார் தூக்கிட்டு போற. ஆனா எங்க மதத்துல இன்னொருத்தவனுடைய உழைப்பை உறிஞ்சி தின்பது பெத்த தாயோடு உடல் உறவு கொள்வதற்கு சமமான பாவம் என்பதால் இருபத்தாறு கோடி மக்கள் இன்று நாங்கள் வட்டி கடை வைக்காமல் எந்த இழிதொழிலையும் செய்து வாழ்கிறோம். எந்த தொழில்? செருப்பு தைக்கிற முஸ்லீம் உண்டு. கேவலமான தொழில் செருப்பு தைக்கிறதுன்னா அதை செய்யறோம். செருப்பு கடை வச்சிருக்கிறோம். நம்ம நம்ம மாநில இளைஞரணி தலைவர் சரீப் கூட செருப்பு கடை தான் வச்சிருக்காரு. ஏன் வட்டி கடை வைக்க கூடாதா? அவன் வீட்டுல போய் சாப்பிடுறது அருவருப்பா கருதுவோம். வட்டி கடை வச்ச வீட்டுக்கு ஒரு ஊர்ல கூட்டிட்டு போயிட்டா சரீப், நாங்க சாப்பிட முடியாட்டோம். ஏன்? புள்ள கண்ட மலத்துக்கு சமம் என்று பெருமானார் வழிகாட்டினார். இருபத்தாறு கோடி மக்கள் நாம் வட்டியை நம்முடைய மதம் இஸ்லாமிய மதம் அனுமதி அளித்திருந்தால், நாமெல்லாம் வட்டி வாங்குவதை நம் மதம் தடுக்காமல் இருந்திருந்தால் இன்று ரிசர்வ் பேங்கே நம்மிடம் கடன் வாங்கி இருக்கும் அல்லவா? ஆனால் மார்க்கத்துக்காக இன்னொருவனுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னாத மக்கள் முஸ்லிம்களிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் பிராந்தி கடை விஸ்கி கடை வைக்க மாட்டான். ஏன்? இன்னொருத்த உடல் நலத்தை கெடுத்து ஒரு தொழில் செய்வது அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை, மனைவியை கூட்டி கொடுத்ததை விட மோசமான பாவம் என்று அவனுக்கு சொல்லப்பட்டிருப்பதால் அவன் பிராந்தி கடை வைக்க மாட்டான். இந்த இந்திய சமூகத்தில் முஸ்லீம் அல்லாத எத்தனையோ இன மக்கள் வாழ்கிறீர்களே, உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னாமல் நாங்கள் உங்களுடைய நலனை கருதி எந்த கேவலமான தொழிலையும் செய்து வாழ்கிறோமே, எங்களுக்கு நன்றி கடன் பட்டாம வேண்டாமா? அதை விட்டு விட்டு எவனோ மார்வாடி உன்னை சுரண்டி உன்னுடைய புனிதமான தாலியை கூட ஈவு இரக்கமின்றி வாங்கி அடமானம் வாங்கிக் கொண்டு அவன் ஒரு பிள்ளையார் தூக்கி கொடுத்தா அதை தூக்கி கொண்டு எங்க தெருவில் வந்து எங்க பைகளையும் குத்திட்டு போறியே, இது என்ன சமூக நீதி சொல்லுங்க சகோதரர்களே? நீங்கள் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னவில்லை. நாங்கள் எங்காவது ஒரு முஸ்லீம் வட்டி கடை வச்சு உட்கார்ந்துருக்கானா? எங்காவது ஒரு முஸ்லீம் பிராந்தி கடை வச்சு உட்கார்ந்துருக்கானா? ஏன் உங்க உடம்பு நலத்தை கெடுத்து நாங்க வாழ்றதை எங்க மார்க்கம் தடுத்ததால நாங்க பிளாட்பாரத்துல கடை போட்டிருக்கோம், பூடிச்சு தொழுகிறோம், தெரு தெருவா கூவி விற்கிறான் என் முஸ்லீம். ரோட்ல எத்தனையோ முஸ்லீமை பார்ப்பேன், ஐஸ் புரூட் வித்துக்கிட்டு வர்றான். ஐஸ் புரூட் பதினஞ்சு கிலோமீட்டர் சைக்கிள்ல வர்றான். இந்த ஆட்டோ பாபு ஆட்டோ ஓட்டுவான். பம்பாயில போனீங்கன்னா பிளாட்பாரத்துல தான் பிசினஸ் பண்ணுவான். ஆனாலும் எங்களுக்கு அதுல கிடைக்கிற ஆதாயம் குறைவினாலும் எங்களுடைய ஆத்மாக்கள் சுத்தமாக இருக்கிறது. உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னவில்லை. மற்ற அத்தனை கூட்டமும் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி தின்னுகிறது. எந்த வகையிலே நாங்கள் இந்தியாவுக்கு விசுவாசமாக இல்லாமல் போய்விட்டோம், எந்த வகையிலே இன்னொரு இனத்தானுக்கு விசுவாசமாக இல்லாமல் போய்விட்டோம். இதை வேறு எந்த சமூகமாவது கண்டிக்கிறதா சொல்லுங்க? வட்டியை வேறு எந்த சமூகமாவது கண்டிக்கிறதா? பிராந்தி விஸ்கி விற்பதை வேற எந்த சமூகமாவது கண்டிக்கிறதா? தண்ணி போட்டுட்டா சாமியை ஓட போறீங்களா? அவன் கூட சேர்ந்து உங்க உடம்பையும் கெடுக்கிறான், உங்க உள்ளத்தையும் கெடுக்கிறான், உங்க வழியையும் கெடுக்கிறான், உங்க மீது பழியையும் போடுறான். ஆனா அவன் பேச்ச கேட்டு எங்க பள்ளிவாசல் பொண்ணுக்கு நீங்க வர்றீங்க. நாங்க ஏதோ ஒரு கூட்டம் எங்கேயோ ஒதுங்கி இந்த இந்து மத கொடுமையிலிருந்து, அழிவிலிருந்து, இழிவிலிருந்து, அந்த கேவலத்திலிருந்து, அந்த மலத்திலிருந்து விடுபட்டு ஒரு குளியலை ஏற்படுத்தி தூய்மைப்பட்டு எங்களுக்குள் மனச்சாந்தி உற்று எங்களுக்குள் இருப்பதை வைத்து ஏதோ ஒரு நாட்டுக்கு இளமையை இங்கே விட்டுட்டு, இளம் மனைவியை விட்டுவிட்டு, இளம் குழந்தைகளை விட்டுவிட்டு மூஞ்சி கூட தெரியாமல் இன்னும் எத்தனையோ பேர் வெளிநாட்டில் சென்று உழைத்து யார் உங்களை சுரண்டியோ உங்களை திருடியோ நாங்க சம்பாதிக்கிறோமா? அரச கோட்டா மாதிரி உங்களை கொள்ளையடிச்சோமா? பிரதம மந்திரி மாதிரி நேற்று ஒண்ணுக்கு இல்லாம கிடந்தா ஜெயலலிதா இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் கோடிக்கு அதிபதி. அவளை தெய்வத்தாய்ங்கிற, எங்களை பயங்கரவாதிங்கிற. டேய், அடி வாங்கி சாகணுங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க, உழைக்க மாட்டீங்க எவன். அப்புறம் பொறுமையின் நினைவு சின்னங்களாக நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். எங்களை கொஞ்சம் அணுகும் போது ஆரோக்கியமான கண்களோடு அணுகினால் அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் முட்டுக் கொடுப்போம். இந்த அதிகார பலமெல்லாம் கவுந்தா இதை போல இருநூறு இந்தியாவை படைப்போம். அந்த வார்த்தைக்கான ஆழமான அர்த்தம் ஐபி காரனுக்கு உனக்கும் தெரியும். இது போல இருநூறு இந்தியாவை படைப்போம். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. இருபத்தாறு கோடி மக்கள் எந்தமான கடின தொழிலை செய்தாலும் சிறிய ஊதியத்துக்காக பெரும் கஷ்டத்தை ஏற்றாலும் இன்னொரு இனத்துக்கு கெடுதி செய்யாத ஒரு ஜாதியில் பிறந்த பெருமை ஒன்றே போதும். இந்த நாட்டிலே மன்னனாக இருந்து மக்களின் உடல் உழைப்பை உறிஞ்சி வாழ்வதை விட மண்ணோடு மண்ணாக மக்கி என்ன அளவுக்கு இன்னொருவனுக்கு கெடுதி இல்லாமல் சாக சொல்லிக் கொடுத்த ஒரு மதத்திலே பிறந்த பெருமையோடு ஒரு முஸ்லீம் என்று சாகின்றவன் நான். என்னை பார்த்து இந்த எஸ்பி கேட்பதற்கு என்ன யோகிதை இருக்கிறது?